கழுவி எடுத்துட்டு வந்தாச்சு. இதான் புறா மீன், இந்த பாலக்கண்டை பாருங்க, பெப்பரு, மீன் வறுவல் பொடி, மிளகாத்தூள், கார மிளகாத்தூள் இதெல்லாம் போட்டால் தான் காரசாரமாக இருக்கும்.
குழம்புலாம் போடுவாங்க. அப்புறம் மிளகாத்தூளை போட்டு அரைக்கலையா?
அரைச்சி வச்சாச்சு பாருங்கள்.
நான் போட்டுட்டேன்னு தானே சொல்றேன்.
தேவையான அளவு புளி எல்லாம் ரெடியாக இருக்குது.
அப்ப நான் வராந்தோறும் போடுறேன்.
பாருங்கள், அடுப்பில் சட்டியை வைக்க வேண்டியதான். எவ்வளோ இதாக இருந்தாலும் போகிறோம், சிலிண்டரில் பற்ற வச்சு எது ஆக்கினாலும் மீன் குழம்பு சரி, எந்த சாதமாக இருந்தாலும் சரி, டேஸ்ட்டே இருக்காது. அதோட சுவையும் மனமும் எல்லாமே விறகடுப்பில் எரிய விட்டு அதை நான் செஞ்சால் தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அடுப்பு எரிய வச்சாச்சு, சட்டியை தூக்கி போட்டாச்சு. நல்லா சூடு காஞ்சதுக்கு பிறகு கருவடத்தை போடவும். ஃபஸ்ட்டு எண்ணெயை ஊற்றவும். திரும்ப எண்ணெயை ஊற்றி எண்ணெய் காஞ்ச விட்டது.
எத்தனை மணிக்கு வாங்கிட்டு வந்து கொடுத்தீங்க?
ஏ என்ன சின்ன விட்டியா?
பாருங்கம்மா, எண்ணெயை ஊற்றாச்சு. எண்ணெய் வச்சு எண்ணெய் காஞ்சி விட்டது.
கரண்டி இழுத்துருவாங்க.
காஞ்சதுக்கு அதுக்கப்புறம் வந்து
மண்ணள்ளி ஊற்றம்மா.
கொட்டியாச்சு. பாருங்க, அது எந்த அளவுக்கு அப்படியே அப்படியே பொன்னோரோவில் வறுத்தாச்சு. பாருங்க, வறுக்கிறாங்க பாருங்க. வறுத்ததுக்கு பிறகு கூட்டி வச்ச புளி ரசத்தை அதில் ஊற்றவும். இவங்க தான் ஊற்றுறாங்க. இவங்களுக்கு கற்றுக் கொடுத்தவங்க எங்கள் அம்மா. இவங்க தான் நல்லா மிக சிறப்பாக கற்றுக் கொடுத்தாங்க எங்கள் அம்மா. எங்கள் அம்மாவை மறந்துடாங்க. எங்கள் அம்மாவெல்லாம் மதிக்கணும், ஏறி மிதிக்காதீங்க. பாருங்க, இவங்க தான் எங்கள் வீட்டுக்காரங்க. இவங்க வீடியோலாம் டப்பு டப்பு டாப் லெவலில் போடுவாங்க. அடுத்ததெல்லாம் கவலைப்படாதீங்க. கொதிச்சு கொண்டு இருக்கிறது பாருங்கள், நல்லா கொதிச்சுக்கிட்டு இருக்கு. நல்லா கப கப கபன்னு வாசனை தூக்குது, வாசனை நல்லா பாருங்க.
மழை இருக்குல்ல, நல்லா போட்டோம்.
சால்ட்டு இதை போட்டுட்டாங்க பாருங்க. கொதிக்கிற மீன் சால்ட்டு சுவையாக இருக்கும். நல்லா பேரட்டு பேரட்டு பேரட்டாக போட்டு
மிளகு பொடி
தூக்கி போடவும் போட்டாச்சு.
இது வந்து இதான் எடுக்கும் எடுக்கும்.
பச்சை மிளகா போட்டிருக்காங்க பாருங்க.
பருத்திக்கும் அதுக்கும் சின்ன ரெண்டாவது போட்டா பெருசா
நல்லா கொதிச்ச உடனே போட்டால் தான் அது வாசனையாக இருக்கும்.
சின்னது எங்கே போட்டீங்க?
சின்னது போட்டோமே என்ன?
அடுத்தது வந்து கையால் வதக்கி விட்டு அதில் கரைச்சி ஊற்றவும். அதில் அப்படியே ஆட் பண்ணுங்க. அங்கே ஊற்றுங்க, இங்கே ஊற்ற. அதில் போடுறதுக்கு ரெடி ஆயாச்சு. குழம்பு நல்லா கொதிச்சு கொண்டு இருக்கிறது.
கொதிச்சுட்டு கொதிச்சுட்டு.
கொதிச்சிருச்சான். மீனை ஒன்று ஒன்றா எடுத்து அதில் வைக்கவும்.
இந்த கோழி உட்காந்துருக்குமா? கொத்து நட்டு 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 நட்டு.
உங்களோட கோயிலும் வாங்க ஒரு சாவை
இங்கே பாருமா, அம்மா தடவை தடவை கழுத்து தூக்குது பாருமா.
எடுத்து லைட்டாக கிண்டி விடணும்.
இங்கே பாரு,
ரொம்ப கிண்டக்கூடாது, கரைஞ்சிரும். மூடியாச்சு.
இது எதோட இது
மீன் இப்போ தான் கொதி வந்துகிட்டு இருக்கு.
குஞ்சோடது.
நல்லா பாருங்கள், உப்பு கரெக்டான அளவாக இருக்கான்னு பார்க்குறாங்க.
அது என்னது? என்ன கோழி? நாட்டு கோழியா? நாட்டு கோழி அது ஒரு ரகம்.
கரெக்டான இருக்கா? சூப்பர், கரெக்டாக இருக்குதான்.
அதனால தான் எல்லாத்தையும் உக்காந்து கிடக்குது.
இன்னும் செத்த கொதிக்கணும், ரொம்பவும் கொதிக்கக்கூடாது. லேசாக கொதிச்சோன்னே இறக்கிடணும், இல்லைன்னா மீன் உடஞ்சிரும். மிக சிறப்பான முறையில் மீன் குழம்பு வைத்தது. இதேமாரி மீன் குழம்பு உங்கள் வீட்லேயும் வைக்கணுமா? நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்டில் சொல்லுங்கள். மறந்துடாமல் நம்ம MS media 08 support பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோ சந்திப்போம். மிக சிறப்பாக ஒரு மீன் குழம்பு வச்சு அம்மாவுக்கு லைக் பண்ணுங்கள். Thank you.
இங்க பாருங்க.